அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமதான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை தொடராக பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய வகுப்பிலே நாம் பார்க்கவிருக்கின்ற தலைப்பு நபி தோழர்களை நேசித்தல். நபி தோழர்களை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பயணித்தவர்கள். அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருந்தவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போர் புரிந்தவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய விஷயங்களை, மார்க்க பிரச்சாரத்தை எடுத்து வைக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டவர்கள். அந்த மார்க்கம் மக்களை சென்றடைவதற்காக தங்களுடைய உடலாலும் பொருளாலும் எல்லா வகையிலும் இந்த மார்க்கத்திற்காக துணை நின்றவர்கள்தான் நபித்தோழர்கள். இந்த நபித்தோழர்களை நேசிப்பதும் ஒரு முஸ்லீமினுடைய கடமையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தார்களை எப்படி நாம் நேசிக்கிறோமோ அதே போன்று நபி தோழர்களையும் நேசிப்பது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கடமையாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் நபித்தோழர்களுக்கு மத்தியிலே எந்த பாகுபாடும் காட்டக்கூடாது. ஒரு நபித்தோழரை உயர்வாகவும் இன்னொருவரை தாழ்வாகவும் பேசக்கூடிய தன்மை ஒரு முஸ்லீமிடத்தில் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. எல்லா நபித்தோழர்களையும் சமமான முறையிலே அவர்களை ஒரே தரத்தில் வைத்து பார்க்க வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு யார் இந்த மார்க்கத்திற்காக ஹலீஃபாவாக இருந்தார்களோ அப்படிப்பட்ட நபித்தோழர்களான அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இவர்களெல்லாம் இஸ்லாத்தினுடைய ஹலீஃபாவாக இருந்திருக்கிறார்கள் என்ற ஒரு நம்பிக்கை, அதனுடைய முக்கியத்துவம், இவற்றை அதன் அடிப்படையில் என்ன செய்ய வேண்டும், அவர்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், நேசிக்க வேண்டும்.
அதே போன்று யாரெல்லாம் இந்த மார்க்கத்திற்காக உழைத்தார்களோ, யாரையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறினார்களோ அத்தகைய சிறப்போடு அவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? பார்க்க வேண்டும். அவர்களுடைய தவறுகள், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே சஹாபாக்களும் மனிதர்கள் தான், அவர்களும் தவறுகள் செய்திருப்பார்கள். அந்த தவறுகளை என்ன செய்யக்கூடாது? எடுத்து காட்டி ஒரு நபித்தோழரை மட்டம் தட்டுவது என்பது ஒரு முஸ்லீமுடைய செயலாக இருக்கக்கூடாது. ஒரு இறை நம்பிக்கையாளன் அத்தகைய செயல்பாட்டிலே ஈடுபடக்கூடாது என்பதை இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அப்ப அந்த நபித்தோழர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நேசிக்க வேண்டும். அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள், அல்லாஹுவால் பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டவர்கள், சொர்க்கத்திற்கு தகுதியானவர்கள் என்பதையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்காக நற்செய்தி பெற்ற நபித்தோழர்களை சொல்லியிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் சொர்க்கம் நற்செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருக்கிறாங்க. அப்ப அந்த நபித்தோழர்களை, அவர்களுடைய வரலாறுகளை, அவர்களுடைய செய்திகளை அதோடு சேர்த்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களை நேசிக்க வேண்டும். அந்த விதத்தில் நாம் அவர்களை என்ன செய்ய வேண்டும்? பார்க்க வேண்டும். அதிலிருந்து என்ன செய்யக்கூடாது? அவர்களை தாழ்த்தி பார்ப்பது நமக்கு கூடாது என்பதையும் ஒரு முஸ்லீம் உணர்ந்தாக வேண்டும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது அல்லாமல் பெண் நபித்தோழியர்களுக்கு சொர்க்கத்தை பற்றி நற்செய்தி சொல்லியிருக்கிறாங்க. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், இவர்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்குரிய பெண்மணிகளாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. இது போக நிறைய பெண்மணிகளையும் நபி தோழிகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்திற்குரியவர்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த தகுதியோடு அவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? பார்க்க வேண்டும். அவர்களை அவர்களுடைய அந்த நிலையில் இருந்து இறக்கிவிடக்கூடாது. இது ஒவ்வொரு முஸ்லீமும் கவனத்திலே கொள்ள வேண்டிய ஒரு செயலாக இருக்க வேண்டும். அப்ப நபித்தோழர்களுடைய விஷயத்திலே எந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை எப்படி கண்ணியப்படுத்தினார்களோ, எப்படி அவர்களை பார்த்தார்களோ அந்த அடிப்படையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களை பார்க்க வேண்டும். அதே போன்று காரிகள், குர்ஆனை மனனம் செய்த சஹாபாக்கள் இருப்பார்கள்.
அந்த குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்த அந்த சஹாபாக்களுக்குரிய சிறப்பை அவர்களோடு சேர்த்து பார்க்க வேண்டும். அதே போன்று ஹதீஸ் கலையிலே, அதாவது சட்ட நுணுக்கங்களை சொல்வதிலே சிறந்து விளங்கக்கூடிய நபித்தோழர்கள் இருந்திருப்பார்கள். அந்த நபித்தோழர்களுடைய செயல்பாட்டை அதில் அவர் சிறந்தவராக இருக்கிறார் என்று என்ன செய்ய வேண்டும்? அவர்களுடைய தரத்தில் அவர்களை வைத்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சஹாபாக்களுக்கு மத்தியிலே அப்படித்தான் அவர்கள் இருந்தார்கள். ஒரு விஷயத்திலே ஒருவர் தேர்ந்தவராக இருந்தால், ஒரு சட்ட விஷயத்திலே, இஸ்லாத்தை பற்றிய விஷயத்திலே, குர்ஆனை பற்றிய விஷயத்திலே யார் சிறந்து விளங்குகிறார்களோ அவர்களுடைய கருத்தை, அவர்களுடைய அந்த விளக்கத்தை தான் சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, யாராக இருந்தாலும் முற்படுத்துவார்கள். இப்ப இவர்களுக்கு என்ன செய்திருக்கும், அதை பற்றிய ஒரு சட்ட நுணுக்கம் தெரிந்திருக்கும். இருந்தாலும் என்ன செய்வாங்க, யார் அதில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்களோ அவர்களிடத்திலே சென்று தெளிவுபடுத்துவதற்கு என்ன செய்வார்கள், அந்த மக்களை ஆர்வமூட்டுவார்கள். அவர்கள் என்ன கருத்தை சொல்லுகிறார்களோ, என்ன சட்ட நுணுக்கத்தை குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே எடுத்து வைக்கிறார்களோ அதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்களே தவிர தான் விளங்கிய ஒரு விஷயத்திற்கு என்ன செய்ய மாட்டாங்க, சஹாபாக்கள் முன்னுரிமை கொடுக்க மாட்டார்கள். அப்ப அந்த விதத்திலே சஹாபாக்கள் எப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்தார்களோ அதே தரத்தில் என்ன செய்ய வேண்டும், சஹாபாக்களை நாம் பார்க்க வேண்டும் என்பதையும் அல்லாஹும் அவருடைய தூதரும் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். சஹாபாக்களுடைய சிறப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லக்கூடிய நேரத்திலே வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன் வல் அன்சார் வல்லதீன தபஊஹும் பிஹ்சானின் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிக தெளிவாக சொல்லுகிறான், முந்தி சென்றவர்களிலே ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர்கள், அன்சாரிகள், அதே போன்று முதலாவதாக இந்த மார்க்கத்தை தழுவியவர்கள், ஒவ்வொரு விஷயங்களிலும் முற்பட்டு வந்தவர்கள், இவர்களை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள். அப்ப ரெண்டு விஷயத்திலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சஹாபாக்களுடைய விஷயத்தை முழுவதுமாக தெளிவுபடுத்துகிறான். அதாவது அவங்களுடைய செயல்பாடு அல்லாஹுவால் பொருந்திக் கொள்ளப்பட்ட செயல்பாடு, அவர்களுடைய விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பொருந்திக் கொண்டான் என்ற விதத்தில் தான் நாம் என்ன செய்ய வேண்டும், அணுக வேண்டும். அதே போல நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பற்றி எச்சரிக்கை செய்கிறார்கள், நமக்கு வலியுறுத்துகிறார்கள். லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்க என்ன செய்யாதீர்கள், திட்டாதீர்கள். ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி லவ் அன்ஃபக அஹதுக்கும் மிஸ்ல உஹதின் ஸஹபம் மா பலக முத்த அஹதிஹிம் வலா நஸீஃபஹு.
அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள், என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நீங்கள் ஒரு உஹது மலை அளவிற்கு தங்கத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்தாலும் அவர்கள் செலவு செய்த ஒரு பாதி அளவு பேரித்தம்பள அளவிற்கு அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா செய்திருந்தால் அதுவும் நீங்கள் செய்த சதக்காவும் ஒன்றாகி விடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப எந்த அளவிற்கு அந்த நபித்தோழர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், சஹாபாக்களை எந்த விதத்திலெல்லாம் கொச்சைப்படுத்துகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவர்களோடு இருந்து யாரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பித்து சொன்னார்களோ அந்த சஹாபாக்கள் இன்னைக்கு என்ன செய்றாங்க, மட்டம் தட்டுகிறார்கள், அவர்களிடத்திலே குறை காண்கிறார்கள். அவர்கள் ஏதேனும் தவறுகளை செய்திருப்பார்களே ஆனால் அந்த தவறுகளை சுட்டிக்காட்டி அவர்களிடத்திலே ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிறார்கள். அப்ப இந்த விஷயங்கள் இன்றைக்கு பரவலாக காணப்படுகிறது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, எச்சரிக்கை செய்கிறார்கள். இத்தகைய தன்மை என்ன செய்யக்கூடாது, ஒரு முஸ்லீமிடத்திலே இருக்கக்கூடாது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக இங்க தெளிவுபடுத்துகிறாங்க. எனவே எந்த காலகட்டத்திலும் நாம் நபி தோழர்களை வெறுக்கக்கூடியவர்களாக, அவர்களை சபிக்கக்கூடியவர்களாக, அவர்களை மட்டம் தட்டக்கூடியவர்களாக நாம் என்ன செய்யக்கூடாது, ஒரு காலத்திலும் இருக்கக்கூடாது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலேயே சஹாபாக்கள்ல சிறந்தவர்களாக அவர்களுக்குள்ளாகவே என்ன செய்தார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இவர்களெல்லாம் என்ன செய்தார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு வாழ்ந்த காலகட்டத்திலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தபடி அடுத்தபடியாக இவர்களெல்லாம் அந்த சஹாபாக்களாலே என்ன செய்யப்பட்டிருக்கிறாங்க, பேசப்பட்டு வந்திருக்கிறார்கள். அப்ப இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிகிறது. அதாவது உமரை, அபூபக்கரை, உஸ்மானை, அதே போன்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்களை, இவர்களை எல்லாம் மக்கள் சிறப்பாக பார்க்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்த அடுத்த இடத்திலே அவர்களை பார்க்கிறார்கள் என்ற செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு கிடைத்தும் அவர்கள் என்ன செய்யல, அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை தடுக்கவில்லை.
எனவே இந்த அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த சஹாபாக்களுக்கு ஒரு மதிப்பை கொடுத்தார்களோ, எந்த அந்தஸ்தில் வைத்திருந்தார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி அவர்களை பொருந்திக் கொண்டானோ அந்த அடிப்படையில் நாமும் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று சஹாபாக்களுக்கு மத்தியிலே கருத்து மோதல்கள் இருக்கும், அது இல்லாமல் இருக்காது. எல்லா மக்களிடத்திலும் கருத்து மோதல்கள் வரும். ஆனால் அந்த கருத்து மோதல்களை நாம் என்ன செய்யக்கூடாது, பெரிதுபடுத்தக்கூடாது. ஏன்னா அவர்களுக்குள்ளாலே என்ன செய்திருப்பாங்க, அந்த கருத்து மோதல்கள் ஏற்பட்டு அதற்கு ஒரு தீர்வையும் அவர்கள் கண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த கருத்து மோதல்களை நாம் வைத்து எடுத்து வைத்துக் கொண்டு, ஆ இந்த நபித்தோழர் இப்படி சொல்லியிருக்கிறார், அவர் அப்படி சொல்லியிருக்கிறார், இதற்கு மாற்றமாக சொல்லியிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி நாம் என்ன செய்யக்கூடாது, மார்க்கத்திலே விளையாடுவது என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்த ஒரு விஷயமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதை தடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர், ஒரு ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி, சஹாபாக்களுடைய விஷயத்திலே அவர்களை கண்ணியத்தோடு பார்க்க வேண்டும். அவர்களை எந்த நிலையில் அல்லாஹும் அவருடைய தூதரும் பார்த்தார்களோ அந்த நிலையில் அவர்களை வைத்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு மத்தியிலே பாகுபாடு கூடாது, ஏற்றத்தாழ்வு கூடாது, குறைவாக அவர்களை மதிப்பிடக்கூடாது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு முஸ்லீம் செயல்பட வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.